பச்சை பசேன்னு இருக்கும். சுத்தி அப்படியே மலை, ஏரி, குளம், அ வாய்க்கால்ன்ட்டு நெறைய அழகா. அப்புறம் கோவிலும் நெறைய இருக்குது சுகி. சூப்பரா இருக்கும். அங்க இருக்கிற மக்கள் அப்படிதான். நல்லா இருப்பாங்க, நல்லா பேசுவாங்க. சின்னமனூர் சைடு தாங்க. போக்குவரத்து இல்லை என்றால் என்ன? அவங்க புத்தி அவங்களோட இருக்கட்டும். நம்ம மனசு நல்லா இருந்தா அது போதும். போக்குவரத்துனா போய்க்கிறது வந்துக்கிறது இல்ல. இப்ப நம்ம எப்படி நம்ம நீங்க வர்றீங்க, போறீங்க அந்த மாரி கிடையாது. அந்த தான் சொன்னேன். சிப்பாலக்கோட்டை. Okay, okay. Sippalakottai சூப்பரா இருக்கு. அ சுகியோடைய ஊர் பேர் என்னன்னு தெரியுங்களா? குமாரசாமி கோட்டை. நீங்க வந்து சிப்பாலக்கோட்டை. சுகியோட ஊர் பேர் வந்து குமாரசாமி கோட்டை. அப்படிதானே சுகி? மாத்திக்கி சொல்லிட்டேனா? கோட்டை கோட்டைன்னே வந்திருக்குது. நல்லா இருக்கு. மத்தியானம் என்ன லஞ்ச் முத்துப்பாண்டி? எல்லாம் எங்க போனீங்கன்னே தெரியலையே. வேலையா இருக்கும் பாவம். நானும் கூப்பிட்டு வச்சு நாயம் அடிச்சிட்டு இருக்கிறேன். ஒரு நாள் வருவாங்க பிரதர். நம்ம ஒரு நாள் பொசிஷன்ல இருக்கும்போது வரட்டுங்க, வந்தா பார்த்துக்கலாம். நம்ம ஒரு நல்ல பொசிஷன்ல கண்டிப்பா வருவோம். சப்பாத்தி, மத்தியானம் சப்பாத்தியா? டயட் கண்ட்ரோல் பண்றீங்களா? முத்துப்பாண்டி என்ன வெயிட் இருக்கீங்க? டயட் கண்ட்ரோல்ல இருக்கீங்க? இல்லைன்னா வாங்க, கிளம்பி வாங்க, நம்ம முத்தூர் போவோம். முத்தூர்ல வெண்டங்காய் பொரியல், பாவக்காய் புளிக்குழம்பு வச்சிருக்காங்க. சாப்பிட்டு அப்புறம் மறுபடி ஆடு கோழி ஏதாவது எடுத்துட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டு வருவோம். இல்ல பிரதர், ஆபீஸ்ல இருந் வேற இல்ல. Okay okay brother. Chapati சாப்பிடலாம் பிரதர், நல்லதுதான். நான்லாம் எந்த நேரமும் எது கிடைச்சாலும் சாப்பிடுவேன் பிரதர். அதுதான் இதுதாங்கிறதெல்லாம் கிடையாது.
அ எது கிடைச்சாலும் எதையுமே கழிக்க மாட்டேன் பிரதர். காய்கறிலயும் சரி, சாப்பாட்டு ஐட்டத்துலயும் சரி, வயித்துக்கு தேவை நம்மளுக்கு பசி ஆறுறதுக்காக சாப்பாடு. அது எதா இருந்தாலும் சரி சாப்ட்டுருவேன். சில பேர் அதுதான் சாப்பிடுவேன், இதுதான் சாப்பிடுவேன். அது புடிக்காது, இது புடிக்காதுங்குவாங்க. நம்மளுக்கு அதெல்லாம் கிடையாது. வயித்துக்கு உணவு. அதான் போதும். இல்ல பிரதர், ஆபீஸ்லாம் இருந்துச்சு. வேற இல்ல. பரவால்ல பிரதர், சாப்பிடலாம். எழுபத்தி நாலு கேஜி பிரதர் என்ன சொல்றீங்க? எனக்கும் எழுபத்தி நாலு தான். நான் எழுபத்தி எட்டு இருந்தேன். இப்போ மத்தியான சாப்பாடு வந்து கொஞ்சம் கட் பண்ணிட்டேன். வெயில் காலத்துனால சாப்பிட முடியறதில்ல பிரதர். அதனால வந்து இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன் கொஞ்சம் காய்ச்சல்னு சொல்லி இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி. வெயிட் போட்டு பார்த்தேன். எழுபத்தி நாலு இருந்தேன். கரெக்டா நீங்களும் நாங்களும் ஒரே வெயிட். சுகி எங்க காணோம்? ஆள காணோம். அப்படியே தான். அப்படியே தான்னா நான் என்னத்த கண்டேன்? எனக்கு அவ்வளோ மெமரி எல்லாம் இல்லை. அப்படியே தான்னாலாம். இப்போ ஹெல்த் எப்படி இருக்கு பிரதர்? ஆ இது நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு. ஏன்னா எங்க அப்பா வந்து ஆக்சிடென்ட் ஆயிட்டாருங்க. இப்போ பதினஞ்சு நாள் இருக்கும். அதுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆனதுனால வந்து ஹாஸ்பிட்டலுக்கு, அங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு, வக்கீல் கிட்ட, ரெண்டாவது வந்து நம்ம வீட்டுக்கு, வீட்டில் வந்து ஆடும் வச்சிருக்கிறோம். அதனால ஆட்டையும் பார்க்கணும்ல. அங்கேயும் இங்கேன்னு மாற்றி மாற்றி போய்கிட்டே இருந்ததுனால சரியா சாப்பிட முடியல. பயங்கரமான அலைச்சல், நல்ல தூக்கம் இல்லை. அதனால வந்துட்டு ஃபீவர் வந்துருச்சு. இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கு. அப்பாவையும் கூட்டிகிட்டு வந்தாச்சு வீட்டுக்கு. அப்பாவும் நல்லா இருக்கிறாங்க. நானும் இன்னைக்கு கடைக்கு ஓப்பன் பண்ணிட்டேன், ரீ ஓப்பன் பண்ணியாச்சு. எழுபத்தி நாலு கிலோ சொல்லியிருக்காங்க.